எங்கள் ஓம் அரகரா அரகரா என்ற சத்தம் அனுதினமும் என் மறவே. ஓம் சிவ சிவா சிவ சிவா என்ற சத்தம் சிந்தையில் என் மறவே. ஒரு தீயை மடியில் வைத்து மற்றொரு தீ முடியில் வைத்தாய். எங்கள் மங்கையே நான் சரணம்.
அனைவருக்கும் வணக்கம். thiruvannamalai மாவட்டம் வந்தவாசி வட்டம் ஆனைபோய் கிராமத்தில் சிலம்பாட்ட நடிகர் ரேணு. இதுக்கு முன்னாடி நம்ம வீட்டிலலாம் இதுக்கு யாரும் வந்தது கிடையாது. இதான் நான் ஃபஸ்ட் டைமு. வீட்டில் அம்மா திட்டுவாங்க, இதுக்கு போவாதடா, ஏன்டா இந்த தொழிலுக்கு போகிற, இதுக்கு போய் அப்படின்னாடா உனக்கு யாருமே பொண்ணு கூட தரமாட்டாங்கடா, கல்யாணமே ஆகாதடா உனக்கு, அசிங்கமாக சொல்லுவாங்கடா எல்லார் வீட்லேயும், உன் பையன் பாரு பம்பை வேலையெல்லாம் போகிறான், லேடிஸ் அவெல்லாம் சுற்றுறான், பொண்ணு கேட்கட்டு வரும்போது இவன் லேடிஸ் அவெல்லாம் சுற்றினா இவனுக்கு எப்படி நம்ம பொண்ணு தரது, நைட்டு ஃபுல்லாக டான்ஸ் ஆடின்னு இருக்கான், வீடு வீடாக போய் காசு கேட்குறான் அப்படிலான்னு சொல்லிட்டு ஒரு கிண்டலாக பேசுனாங்க. அம்மா சொல்லுவாங்க, இந்த வேலைக்கு நீ போகாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு, நீ வேறு வேலைக்கு போகிறதானே. நான் சொல்லுவேன், ஏம்மா எனக்கு இந்த வேலை மேலே எனக்கு ஒரு ஆசைம்மா, நான் கற்றுக்கணுன்னு எனக்கு ஒரு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வேலைக்கு போயிட்டு இருக்கேன். ஐடிஐ முடிச்சுட்டு வேலைக்கு போக எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. கலை மேலே ஒரு ஆர்வம் வந்துச்சு எனக்கு. கலை மேலே ஆர்வம் வந்த பிறகு நான் சூர்யாண்ட போய் கேட்டேன், சூர்யா நானும் வேலைக்கு வரேன்ப்பா, என்னை கூப்பிட்டு பாப்பா அப்படின்னு நான் சூர்யாவை கேட்டேன். சரி வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்க எங்கெங்கெல்லாம் சூர்யா எங்கெங்கெல்லாம் வேலைக்கு போகிறானோ நான் அங்கெல்லாம் போவேன், போய் பார்ப்பேன். இவங்க ஆடுறது இவங்க பண்ணுறது எல்லாமே நான் பார்ப்பேன். எனக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும், நானும் வரேன்டா சூர்யான்ட்டு நான் சூர்யா போய் கேட்பேன் இதுமாரின்னு சொல்லிட்டு. சரி வாப்பான்னு சொல்லிட்டு சூர்யா கூப்பிட்டு போனார். செய்யாறு சைடு ஒரு ஊர், அந்த இடத்துல பம்பு நாங்கள் டான்ஸ் ஆடினே இருக்கிறோம். அந்த ஊர் மக்கள் வந்து நம்ம எல்லாரையும் தொல்லை பற்றி தள்ளி தள்ளி விட்றாங்க, கல் தூக்கி அடிக்கிறாங்க டான்ஸ் ஆடும்போது. அதுதான் ஒரு இது எனக்கு அந்த ஊரில் தான் கொஞ்சம் இது. இப்போது ஒரு கலைக்குன்னு வந்துட்டோம். நான் ஒரு டைம் வந்து சில்பர் போட்டுட்டேன், தெரியாத போட்டேன், வந்த புதுசில் சில்பர் போட்டுட்டேன். அதுக்கு என்னை கூப்பிட்டு போனவர் சூர்யா சொன்னார், இதுமாரி எவ்வளோ வந்தாலுமே நீ செப்பல் போடக்கூடாதுப்பா, எவ்வளோ வலிகள் வந்தாலும் தாங்கிக்கணும், அதுதான்ப்பா இந்த கலை, இந்த கலையோட இது உனக்கு, அதுதான்ப்பா உனக்கு பேர் வாங்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொன்னார். எனக்கு காலில் கொப்பளம் போட்டுருக்கு, காலு கீஞ்சிருக்கு, சதையே வந்திருக்கு தனியாக. இந்த டான்ஸ் ஆடி கல்லுங்கல்லுமா இருக்கும், கல்லுங் அப்படியே கருங்கல்லுங்கெல்லாம் நிறையமா இருக்கும். அந்த இடத்துல டான்ஸ் ஆடும்போது அப்படியே இப்போ நின்று நின்று வேகமாக ஆடும்போது அந்த இடத்துல கல் குத்தி சதெல்லாம் கீச்சிக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆடும்போது எனக்கு ஒரு பயமாக இருந்தது. நம்ம aarani சைடு அத்திமலைப்பட்டுன்னு ஒரு ஊர் கிராமத்துக்கு கூப்பிட்டு போனாங்க என்ன. அந்த ஊர் தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ரெஸ்ஸு போட்டுன்னு சிலம்பு, அந்த ஊரில் தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிலம்பு கையில் பிடிச்சேனே. சூர்யான்றது தான் என்னை கூப்பிட்டு போனார் அந்த ஊருக்கு. அப்போ தான் எனக்கு ஒரு பயம், எங்கெல்லாம் நம்மளை திட்டினாலும் பரவாயில்ல, நம்ம திட்டு வாங்கினாலும் இந்த கலை நிகழ்ச்சி நம்ம சிறப்பாக கற்றுக்கணும், ஒரு ஆர்வமாக இருந்தது எனக்கு. நான் இந்த கலை நிகழ்ச்சி விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். காலெல்லாம் ரொம்ப நடக்க முடியாது. மரணத்து காலையில் ஏஞ்சினா நடக்க முடியாது. காலெல்லாம் வீங்கி போடும். அப்படியே ஒரு ஊருக்கு வேலைக்கு போயிட்டேன். எல்லாம் போன புதுசில் எல்லா டான்ஸ் வந்து ஒரே மாதிரி ஆடுறாங்க. ஒரே மாதிரி ஆடும்போது நான் வந்து மாற்றி மாற்றி ஆடினேன். அப்போ தான் போயிருக்க புதுசில் நான் ஆடும்போது எல்லா ஊர் ஆளுங்கெல்லாம் போயிட்டு ஓனர் கிட்ட சொல்லியிருக்காங்க, இவர் ஒரு மாதிரியாக ஆடுறாரு, ஏன் இவர் புதுசா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அவர் ஓனர் ஏதோ சொல்லியிருக்காரு. அருமா அதுலேருந்து நான் ஓனர் சொன்ன மாதிரியே ஆளுங்க அவங்க எப்படி ஆடுறாங்களோ அதே மாதிரி பார்த்து ஆடுறேன். என்னை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வேலைக்கு கூட்டின்னு போனதுன்னா thiruvannamalai மாவட்டம் வந்தவாசி வட்டம் ஆனபோய் கிராமத்தில் சூர்யா அண்ணா, அவர் தான் என்ன வேலைக்கு கூப்பிட்டு போனார். எனக்கு கற்றுக் கொடுத்த குருநாதர் யாருன்னா அதே ஊர் thiruvannamalai மாவட்டம் வந்தவாசி வட்டம் ஆனபோய் கிராமத்தில் வெங்கடேசன் ஐயா. அவர் தான் என்ன இப்படிலாம் போகணும், ஒரு ஊருக்குள்ளே போயிட்டோன்னா இப்படி நடக்கணும், இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தது. ஒரு டான்ஸ் ஆட சொல்லி கொடுத்தது வெங்கடேசன் ஐயா. அவர் தான் எனக்கு இப்படிலாம் சொல்லி கொடுத்தாரு, கற்றுக் கொடுத்தாரு. பாட்டுலாம் நல்லா பாடணும், கையில் கொப்பளம் வருதுன்னு சொல்லிட்டு சிலம்பு பிடிக்கும் போது கையில் கொப்பளம் போடும். அந்த கொப்பளம் போடும்போது நீ மரணத்து வேலைக்கு வராமலாம் நிற்கக்கூடாது, வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேசன் ஐயா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. சக்தி சாமுண்டீஸ்வரி பம்பு சிலம்பாட்ட குழு இளைஞர்கள் எல்லாம் சேர்த்து நடிக்கிறோம். இதுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். Aracha Masala YouTube channel subscribe பண்ணுங்கள்.
எங்கள் ஓம் அரகரா அரகரா என்ற சத்தம் அனுதிரும் என் மரவே. ஓம் சிவ சிவா சிவ சிவா என்ற சத்தம் சிந்தையில் என் மரவே. ஒரு தீயை மடியில் வைத்து மற்றொரு தீ முடியில் வைத்தாய். என் மங்கையே என் சரணம். சிவகாமி வாசரே இல்லை வாய் நடராஜ பெருமானே வருக. எந்த வைத்தாரா வருக வருக ஆனை முகம் படைத்தவரே என் அருகில் வருக வருக. அரணருமை தவ புதல்வா வருக வருக. அடியேன் உனை பணிந்தேன் துறை நீர் வருக வருக. வினை தீர்ப்போம் விநாயகரே வருக வருக. இவ்வேளை பூஜை முகம் வந்த மாதிரி தும்பிக்கை உடையவரே தொழுதேரப்பா தீப தூபனை வேதியங்கள் நீர் கொள்ளும் ஐயா. இரு விழவாய் உடைக்கும் தேங்காய் உணரப்பா எந்த கல்லவே.
ஐங்கரா ஓய் கணபதி சக்தியிட பாலனே எந்த சங்கரனின் திருமகனே எந்த சீரதா எந்த சீரதா பிரம்மனாடி சென்று வாழவளே போற்றி போற்றி. பாரத அதி புராணம் படி தரித்தவளே போற்றி போற்றி. எந்த பாரதம்பா சரஸ்வதிதாயே போற்றி. வருவது வெட்டு முழங்கவே வருவதோ எட்டும் முழங்கவே அகையாமல் என்ற முருகான் விடம் சூரரை கொன்று குவித்த முருகான் 16 லோகமும் படி அளந்திட்டண்டவாம் நீதிதனில் ஏகாந்தமாகவே நீ எந்த மாயவரியே எந்த மாயவரியே ரகுராமா என்னரையில் வாவா வஞ்சனைகள் பறந்தோடும் என் நெஞ்சினில் வாவாம். தாய பூமி அடி அடிய கண்ணா என் கனவில் வாவா. கரிமுக வண்டடியே ஐயடியே மெய்யடியே என் கரத்தினில் வாவா. நாராயர் குலம் துதித்தபடி அன்புடன் கருடன் மீது ஏறி வந்து எம்மையே ஊர்காவல் கொண்டவனே அம்மாடி ஊர்காவல் கொண்டவனே உத்தமியே காளியம்மா. அம்மாடி நாடு காவல் கொண்டவளே நாடகியே காளியம்மா. நண்பாரோ தங்கையாரோ 5 2 7 பேரும் நீங்கள் வந்த ஒரு முகமாய் ஓர் குலத்தீராடி ஒரு வேரை அம்மா உனக்கு நடர சுடரை அம்மா. அம்மா உனக்கு நடர சுடரை அம்மா நான்கு மூலை காவலம்மா. காவலிலே உள்ளிருக்கும் எல்லை பிடாரி அம்மா. நிற்கும் எல்லையிலே நெருங்காத பேய்களம்மா. அவள் கையில் சிலம்பெடுத்து வேப்பி கொழுந்தெடுத்து திருசூலம் தான் எடுத்து காளி அம்மானை தத்தகிலே அம்மா ஆதி ஆதி அணுவுக்குழவே வித்தே மணியே சுடர் ஒளி விளக்கே. ஆதி ஆதி அணுவுக்குழவே வித்தே மணியே சுடர் ஒளி விளக்கே. ஈட்டி ஒரு கையில், சூலமர் கையில், வேலொரு கையில், அறுத்த சிரமர் கையில், கபாலமர் கையில், உறுப்பு கட்டி ஒரு கையில், கொண்ட கோடாலி ஒரு கையில், குக்குமாதடி ஒரு கையில், வேம்பர் கையில், புறம்பர் கையில், வாசகயிர் ஒரு கையில், இப்படி 16,000 ஆயுதங்கள் படைத்தேன். இந்தூர் காளி, ஏழூர் துர்க்கை, கண்ணம்பிடாரி, மைவேந்தம் காளி, ஆற்று மல்கு வித்து ஐயனாரை உண்டு செய்தாய், சேற்று மல்கு வித்து சிவனாரை உண்டு செய்தாய், அத்திவரம் தங்கையே சக்தி ஒன்று பற்றை இந்த அரியனால் நல்லதரனும் அழகான ஆணை போய் நகர்தலில் புகழோடு வந்துட்டேன். அன்னை காளி அம்பிகை.